மாநிலம் தியாகம் செய்ய வேண்டும். ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாவட்டம் தியாகம் செய்ய வேண்டும். ஒரு மாவட்டம் தியாகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஊராட்சி தியாகம் செய்வதிலே தவறில்லை என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய இல கணேசன் சொல்லி இருக்கிறார். அருமை சகோதரர்களே, அவர் சொன்னதனுடைய நோக்கம் இந்த தேசத்திற்காக தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டிற்காக நெடுவாசலையும் தியாகம் செய்யுங்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். நான் தெளிவாக இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தமிழ்நாட்டுக்காக இந்தியாவை தியாகம் செய்வோமே தவிர ஒருபோதும் நெடுவாசலை நாங்கள் தியாகம் செய்ய மாட்டோம். தியாகத்தை பற்றி யார் யாரோ பேசக்கூடிய மோசமான நிலைமையிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. அந்த வகையிலே நெடுவாசலை தேர்ந்தெடுத்து ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லக்கூடிய மீத்தேனுடைய மறு உருவமாக கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டை பாலைவனமாக்கி விடலாம், அது குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தை பாலைவனமாக்கி விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். மதியம் கூட என்னுடைய நண்பர் ஒருவர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். அவர் பட்டுக்கோட்டை செல்லுகிற வழியில நாங்கள் ஒட்டி இருக்கிற சுவரொட்டி அவர் கண்ணிலே பட்டு இருக்கிறது. சுவரொட்டி ஒட்டி இருக்கிறீர்களே, ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லக்கூடிய எரிவாயுவை எடுத்தால் நல்லதுதானே, அவற்றை நீங்கள் உபயோகிக்கலாமே. சவுதி அரேபியா எவ்வளவு பெரிய பாலைவனம், அந்த பாலைவனத்திலேயே எரிவாயு எடுக்கிறார்களே, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறார்களே, அந்த பாலைவனத்திலே எடுத்ததால் தானே சவுதி அரேபியா இன்றைக்கு வளம் கொளிக்கிற தேசமாக மாறி இருக்கிறது. அவர்கள் சோலைவனமாக மாற்றி இருக்கிறார்களே, நீங்கள் ஏன் எரிவாயு எடுப்பதை தடுக்கிறீர்கள், ஏன் அது கூடாது என்று சொல்லுகிறீர்கள் என்று என்னிடத்திலே கேட்டார். நான் சொன்னேன், சவுதி பாலைவனம் எரிவாயு எடுத்ததாலே அது சோலைவனமாக அதை விற்று மாறி இருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே சோலைவனமாக இருக்கிறோம், எங்களை பாலைவனமாக்கி விடாதீர்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு உலக வரைபடத்திலே உலகத்திலே உள்ள பெரும் பணக்காரர்கள் கார்பரேட்டுகள் எண்ணுகிறார்கள். உலகத்திலேயே எவன் இழித்தவாயன் என்றால் அவன் இந்தியாக்காரன் என்று முடிவு செய்கிறார்கள். இந்தியாவுக்குள்ளே எவன் இழித்தவாயன் ஏமாளி என்று கேட்டால் அவன் தமிழ்நாட்டுக்காரன் என்று அவர்கள் முடிவெடுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே இனிமேலும் நாங்கள் ஏமாளிகள் அல்ல என்று காட்டுவதற்காகத்தான் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த திட்டம் தமிழ்நாட்டிலே இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதிலே அரசாங்கம் சொல்லுகிறது, நாங்கள் மக்களிடத்திலே பேசி அவர்கள் விருப்பப்படி அவர்களை மாற்றி அதற்கு பின்னாலே ஹைட்ரோ கார்பனை எடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் ஒரு புறத்திலே. இன்னொரு புறத்திலே ஆளுகிற தமிழ்நாடு அரசாங்கத்தை சார்ந்தவர் வாருங்கள் பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். எதை பேசுவது? ஏற்கனவே மத்திய அரசாங்கம் ஒரு குழாயை போட்டு எப்படி வீட்டில எரிவாயு சிலிண்டரில பைப்பை சொருகி நாம் கேஸை எரிவாயுவை பயன்படுத்துவோமோ அதுபோல எல்லாவற்றையும் அங்கே மாட்டி வைத்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு குழாயை சொருகி அவர்கள் எரிவாயுவை எடுப்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். அதுவும் 10 ஆண்டு காலம் அந்த விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறார்கள். உங்களுடைய நிலத்திலே மண்ணெண்ணெய் வரப்போகிறது, உங்களுடைய நிலத்திலே பெட்ரோல் வரப்போகிறது, உங்களுடைய நிலத்திலே இவற்றையெல்லாம் எடுத்தால் லட்சக்கணக்கான ரூபாய்களை உங்களுக்கு தருவோம், ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்போம். உங்களுடைய விவசாய நிலமே 10,000 20,000 தான் போகும், ஆனால் நாங்கள் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் குத்தகை தருவோம் என்று சொல்லி சிலரிடத்திலே ஆண்டுக்கு ஒரு முறை பணமும் வழங்கி இருக்கிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக இதனுடைய நோக்கம் என்பது எப்படியாவது விவசாயிகளை ஏமாற்றி விவசாயிகளை கொள்ளையடித்து இதன் மூலம் கிடைக்கிற பலனை அறுவடை செய்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, சென்ற ஆண்டு நீங்கள் இதை சொல்லியிருந்தால் அது நியாயமாக இருக்கும். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் இதை நீங்கள் எண்ணி இருந்தால் நியாயமாக இருக்கும். ஆனால் எந்த அரசியல்வாதியையும் தூக்கி போடக்கூடிய மாணவர் இளைஞர் சக்தி இந்த ஆண்டு இந்த தேசத்துக்குள்ளே உதயமாகி இருக்கிறது. நாளைக்கு இந்த சக்தி என்னிடத்திலே வந்து உன்னுடைய கட்சியை கலைத்து விடு என்று சொன்னால் கலைத்து விடுகிற முதல் ஆளாக நான் இருப்பேன், மறந்து விடாதீர்கள். ஆக நானே உங்களிடத்திலே பயப்படுகிற போது பழனிசாமியும் மோடியும் பயப்படாமல் ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடங்கி இருக்கிறது. ஆக இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது ஒரு தொடக்கம்தான். நாளைக்கு எங்களை விட்டுவிடுங்கள், எங்களை விட்டுவிடுங்கள் என்று மோடி உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாவார், மறந்து விடாதீர்கள். எனவே விவசாய நிலத்தை பால்படுத்தி விடலாம், விவசாயிகளை ஒழித்து கட்டி விடலாம். இந்த நேற்றைக்கு கூட ஒரு பத்திரிகையிலே படித்தேன், நீங்கள் எத்தனையோ இயந்திரங்களை உருவாக்கலாம், ஆனால் இயந்திரங்களின் மூலம் ஒருபோதும் அரிசியை உருவாக்கிவிட முடியாது என்று நான் நேற்று படித்தேன். எனவே நான் அரசாங்கத்துக்கு சொல்லுகிறேன், இது ஒரு சோலைவனமாக நெடுவாசல் இருக்கிறது. சுற்றி அதுவும் பழைய தஞ்சை மாவட்டம், காவிரி டெல்டா பகுதி. திட்டமிட்டு தமிழனை ஏமாற்றி எப்படியாவது இங்கே எரிவாயுவை எடுத்து விடலாம் என்று கனவு காணாதீர்கள். ஏனென்றால் ஏற்கனவே காவிரியை நீங்கள் இழுத்து மூடிவிட்டீர்கள், முல்லை பெரியாரை மூடிவிட்டீர்கள். தொடர்ச்சியாக வரிசையாக அணைகளை கர்நாடகா கட்டி கொண்டிருக்கிறது, கேட்பதற்கு நாதி இல்லை. எனவே நீண்ட காலம் தமிழர்கள் இருந்து விட மாட்டார்கள். நேற்றைக்கு வரை சாதியால் பிளவுண்டு கிடந்தார்கள், நேற்றைக்கு வரை மதத்தால் சண்டை போட்டு கிடந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழர் என்கிற ஒற்றை சொல்லோடு திரண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த கூட்டமும் ஒரு உதாரணம். எனவே அருமை சகோதரர்களே, இன்றைக்கு திரண்டிருக்கிற இந்த கூட்டம் எப்படி ஒரு நேரத்திலே ஜல்லிக்கட்டுக்காக திரண்டு உலகத்தை திரும்பி பார்க்க வைத்ததோ, அதுபோல நெடுவாசலுக்காக இந்த சமூகம், இந்த இளைஞர் கூட்டம், இந்த மாணவர் கூட்டம், இந்த தமிழர் கூட்டம் தமிழகத்தை, இந்தியாவை, உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கும் வைக்கும் என்று சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து, இதேபோல் திலகர் திடலிலே பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டியதற்காக என்னுடைய சகோதரர்கள் 5 பேர் இதே புதுக்கோட்டை சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடக்கிறார்கள். நான் எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், விரைவிலே அவர்கள் விடுதலைக்கு இந்த அரசாங்கமே ஏற்பாடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவதிலே முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று சொல்லி இந்த உண்ணாவிரதத்தை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.